Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நமக்கு வந்து கொரியர் பண்ணியிருந்த ஆர்சி இயரிங் ஹப்பு அவங்க வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொரியர் பண்ணாங்க இல்லையா, அந்த கொரியர் வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து இப்போ பேக்கிங் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம நிறைய பேர் இருப்போம். இப்போ பாருங்கள் இவங்க எப்படி பேக் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சாதாரண ஒரு அட்டை ப அட்டைப்பெட்டி தான். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேக் பண்ணியிருக்காங்க. சாதாரண வளையல் பாக்ஸுன்னு நினைக்கிறேன். அந்த வளையல் பாக்ஸ்குள்ளார தான் வந்து இந்த ரிப்பன்ஸ் எல்லாத்தையுமே அவங்க வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ரிப்பன்கிறது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதிலே வச்சு பேக் பண்ணிட்டாங்க. நம்ம பேக்கிங் பண்ணும்போது அந்த பொருட்களுடைய அளவுகள் அப்புறம் வந்து வெயிட்டு அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பேக் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா வந்து அந்த பேக்கிங் வந்து போய் சேர்ற வரைக்கும் தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேக்கிங் வந்து ரொம்ப மஸ்ட்டு. கொரியர் பண்ணும்போது பேக்கிங் வந்து ரொம்பவே மஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சகோதரி என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. மாஷா அல்லா, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு முதல் முதலாக வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு கிஃப்ட்டு வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலுமே எனக்கு வந்து ஆயிஷா சிஸ்டர் உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து அந்த என்ன கிஃப்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நான் அடுத்த வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன். இந்த மாதிரி நமக்கு ஒரு சில சகோதரிகள் இருக்கும்போது அது வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. நமக்கும் வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்ல சொல்லும்போது ஒரு வித் உத்வேகமாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி வந்து அவங்க பாருங்கள் எப்படி அவங்க பேக் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த கிஃப்ட் பேக்கோட பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ரொம்ப நீட்டாக பண்ணியிருப்பாங்க. நம்ம பேக்கிங் பண்ணும்போது இப்படி தாங்க பண்ணணும். அந்த பொருளோட வெயிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த பொருளோட வெயிட்டு அது எப்படி தாங்கும், அதை கவரில் பண்ணணுமா இல்லை பாக்ஸில் பண்ணணுமா, என்ன மாதிரி பாக்ஸில் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் வந்து ரொம்பவே மஸ்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இனி வரும் காலங்களில் வந்து எப்படி பேக் பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் ப நான் சொல்கிறேன். இன்னொரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பார்சலும் வந்திருக்கு. அந்த சகோதரி எப்படி வந்து பேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி தான் பேக் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அஞ்சு பேர் வந்து அஞ்சு சகோதரிகள் வந்து நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க உங்களுக்கு ரிவ்யூ தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். ரிவ்யூக்கு நீங்கள் அனுப்புகிற பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய சைட்லேருந்து நான் நிறைய சப்போர்ட் பண்ணுவேங்க. என்னுடைய சேனல்லையும் சரி என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். என்னால் எந்த அளவுக்கு வந்து நிறைய வீடியோஸ் போட்டு உங்களுக்கு பிஸ்னஸை வளர செய்வேன்.
நம்மளுடைய first review free review video வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்சி இயரிங் ஹப்புக்கு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான வீடியோ தான் நான் மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போட்டுட்ருக்கேங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சகோதரி தூத்துக்குடியிலேருந்து ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கான ரிவ்யூ தான் நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்க போகிறோம். இருந்தாலுமே இந்த இந்த ரிவ்யூவே நான் விட மாட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் வளர்கிறதுக்கான என்னோட சைட்லேருந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணணுமோ அந்த சப்போர்ட்டை நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருப்பேன். என்னால் ஒரு சகோதரி வளர்றாங்க அப்படின்னாக்கா அது எனக்கு சந்தோஷம்தான். என்ன இது வந்து என்னோட சிறு முயற்சி தாங்க. என்னால் முடிஞ்ச உதவியை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்களை ரெடி பண்ணிவிட்டு எப்படி சேல் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல், எப்படி விற்பனை செய்கிறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தை நான் அனுபவித்ததுனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா சரி ஓகே இந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பயணத்தை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய zeeya's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.